Welcome to regular veettu samayal. நல்ல ஹெல்த்தியான புரோட்டீன் சத்து மிகுந்த ஒரு kondakadalai dosaiயும் ஒரு சட்னியும் தாங்க இன்றைக்கி ரெசிபியில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் நல்ல ஒரு கப்பு kondakadalai, எவ்வளோ kondakadalai போடுறீங்களோ அதே ரேஷியோவில் இட்லி ரைஸு. இப்போ ஒரு கப்பு கொண்டக்கடலைக்கு ஒரு கப்பு இட்லி அரிசி எதில் அளக்கிறோமோ அந்த சேம் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயத்தையும் ஆட் பண்ணி இதை நல்லா 2லேருந்து 3 தடவை கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா தாராளமாக தண்ணி விட்டு இதை மினிமம் 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஓவர் நைட் சோக் பண்ணி வைக்கிறதுனாலும் ஓகே, இல்லை காலையில் ஊற போட்டுட்டு ஈவினிங் நம்ம அரைச்சிருந்தாலும் ஓகே. இது இப்போ நல்லா ஊறி வரட்டும். இப்போ நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு kondakadalai எல்லாம் நல்லா உபரியாகி ரைஸும் நல்லா ஊறி மிதந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் இதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குவான்டிட்டி அதிகமாக இருக்குதுன்னா 2-3 தடவையாக போட்டு அரைச்சிக்கலாம். நான் ஜஸ்ட்டு ஒவ்வொரு கப்பு தான் கொண்டக்கடலையும் அரிசியும் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால எனக்கு ஒரே ஒரு மிக்சி ஜாருக்கு தான் வரும். இது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இன்னும் நம்ம அதிகமாக கெஸ்ட்லாம் வரப்போ செய்கிறோம் அப்படின்னா கிரைண்டரில் கூட போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதோடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரம் தூக்கலாக வேணுங்கிறவங்க அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம், இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக அப்பப்போ தண்ணி ஆட் பண்ணி நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு நமக்கு நல்லா மஞ்சு வந்தால் போதுமானதாக இருக்கும். ரொம்ப நெரு நெருன்னு இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் நமக்கு மாவு நல்லா அரைஞ்சி வந்திருக்குது. இந்த பக்குவத்தில் நம்ம இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வேறொரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஊற்றும் போதே நமக்கு அதை பதம் பர்ஃபெக்டாக தெரியுது பாருங்கள். இப்போ மாவு நல்லா வழித்து இந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு இதை ஒரு மினிமம் 6 ஹவர்ஸ் புளிக்க விட்டுடலாம். இந்த மாவு புளிச்சு வரும்போது பாருங்கள் நமக்கு நல்லாவே தெரியுது இந்த மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக புளிச்சு வந்திருக்குதுன்னு. அதோட நம்ம மாவும் கொஞ்சம் கெட்டித்தன்மைப்பட்டிருக்குது. அதனால இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு இதை கரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மாவு இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் மட்டும்தாங்க நமக்கு தோசை ரொம்ப டேஸ்டியாக கிடைக்கும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 சின்ன வெங்காயத்தை உரிச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதோட கூடவே ஒரு கைப்பிடி பூண்டு, அதாவது நமக்கு சட்னி நிறையா வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு கைப்பிடி பூண்டும் நம்மளுடைய வெங்காயமும் நல்லா வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு இதை நல்லா வணக்கி விட்டுடலாம். இந்த பூண்டு நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் செவந்து வணங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு வரமிளகா ஒரு 4லேருந்து 5 மிளகா, இந்த காரம் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா காஷ்மீரி மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் நார்மலான மிளகா காரத்துக்கு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இதை நல்லா ஆற விட்டுடலாம். இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து நம்ம நல்லா பூண்டு வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருக்குதுங்க. காஞ்சிருக்கிற தோசைக்கல்லில் தண்ணி தெளித்து நல்லா தொடச்சி விட்டதுக்கு அப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எடுத்து நல்லா மெலீஸாக ஊற்றிக்கலாங்க. நம்ம மாவு வந்து பக்குவமாக புளிச்சு பர்ஃபெக்டாக வந்திருக்குதுன்னா இந்த மாதிரி நல்லா மெலீஸாக தேய்க்க வரும். நல்லா மெலீஸாக தேய்ச்சி ரோஸ்ட்டாக தேய்ச்சி எடுத்துட்டு நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நெய் கூட நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுட்டு எடுத்துட்டு நம்ம வந்துட்டு முதல் பாகம் அந்த ஊற்றிருக்கிற ஃபஸ்ட்டு பார்ட்டு நல்லா வெந்து சைட்ஸ் எல்லாம் தானாக அப்படி விட்டு வருங்க. அந்த டைமில் நம்ம தோசை கரண்டி போட்டு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கும்போதே தெரியும் அழகாக கல்லை விட்டு வருது நமக்கு. அழகாக கிறிஸ்பியாகவும் இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. திருப்பி போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு நம்ம ஹோட்டல்ஸ்லலாம் கொடுக்குற மாதிரி குழந்தைங்களுக்கு நல்ல கிறிஸ்பியான ரோஸ்ட்டாக இந்த மாதிரி சுருட்டி கொடுத்தீங்க அப்படின்னா ஆஹா அருமையாக அற்புதமாக அடம் பண்ணாமல் குழந்தைங்க தோசையை சாப்பிட்டு போவாங்க. அவ்வளோதாங்க, தோசை பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்துட்டு இப்போ சட்னியை வந்துட்டு வணக்கி வச்சுருந்தது நல்லா ஆறி இருக்குங்க. அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதில் தேவைக்கேற்ப உப்பையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு எடுத்து பார்த்திங்கன்னா நல்லாவே பார்த்தா வெந்து இருக்கிறது தெரியும் பாருங்கள். அந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி வேகிற வரைக்கும் வணக்கிட்டு தாங்க நம்ம வந்து அரைக்கணும். அப்போ தான் நமக்கு பூண்டு சட்னி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அம்மியில் அரைச்சா நல்லா வழு வழுன்னு கிடைக்குங்க. மிக்சியில் நம்ம குவான்டிட்டி கம்மிங்கிறதுனால நமக்கு இந்த அளவுக்கு தான் அரைஞ்சி வந்திருக்கு. பட் டேஸ்ட்டு அலாதியாக இருக்குதுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்புக்கு நல்லா ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிவிட்டு இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு உளுத்தம்பருப்பு லேசாக செவந்து வரும்போது ஒரு இனுக்கு கருவேப்பிலை, அதோடவே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த பூண்டு சட்னியும் ஆட் பண்ணி இதை நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த சட்னி வந்து நம்ம ட்ராவல்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலும் கெடாதுங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம தேங்காவே ஆட் பண்ணல. பட் வணக்கிறது வந்து ரொம்பவே நம்ம மைன்யூட்டாக நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வணக்கி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1 வீக் வரைக்கும் பர்ஃபெக்டாக இருக்குங்க இந்த சட்னி. கலர் நமக்கே நல்லா வேணும் அப்படின்னா காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நார்மலாக வீடுங்களில் அம்மியில் உரல்லெல்லாம் ஆட்டும்போது நம்ம சட்னியோட கலர் இவ்வளோ தாங்க வரும். கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி நம்மளுடைய நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா மட்டும்தான் நமக்கு ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். நல்ல நல்லெண்ணெயில் சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா மட்டும் போட்டு அரைச்சி செய்கிற சட்னி இந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா சுருள சுருள இந்த மாதிரி வணக்கி எடுத்துட்டோம்னா சட்னி ரெடி. இப்போ நம்ம சுட்டு வச்சுருக்கிற நல்ல ரோஸ்டான 2 தோசையோட இந்த சட்னியும் ஒரு ஸ்பூன் வச்சு அதில் ஒரு 4 ட்ராப் நல்லெண்ணெயை விட்டு கொடுத்து பாருங்கள். சாப்பிடவே அடம்பிடிக்கிற குழந்தைங்க கூட அந்த கிறிஸ்பினஸுக்கும் அந்த பூண்டு துவையலோட டேஸ்ட்டுக்கும் தாராளமாக இந்த 2 தோசையை ஆஹா ஓஹோன்னு பாராட்டி சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க.
அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான நம்மளுடைய kondakadalai dosaiயும் பூண்டு சட்னியும் தயார். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.